அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எண்பத்தி ஐந்து பாடங்கள் முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் இன்று எண்பத்தி ஆறாவது பாடத்தை நாம் பார்க்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையின் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முப்ததா ஹபர் என்ற புது தலைப்பில் இன்று மூன்றாவது பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். மூன்றாவது பாடம் மவாலிஹு ஹதுஃபில் ஹபரி வுஜூபன், அவசியமான முறையில் ஹபரை போக்குவதின் இடங்கள். அப்ப எந்த இடத்திலெல்லாம் கண்டிப்பாக ஹபரை போக்க வேண்டும் என்று பார்க்க இருக்கிறோம். கடந்த பாடத்தில் எந்த இடத்தில் முப்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும் என்று பார்த்து விட்டோம், அப்படிதானே? அப்ப முப்ததாவை கண்டிப்பா போக்க வேண்டிய இடங்கள் எத்தனை இடங்கள், அதோடைய சட்டங்கள், அதோடைய பயிற்சிகள் எல்லாம் பார்த்து விட்டோம். இன்று நாம் பார்க்க இருக்கிறது ஹபரை போக்குவதின் அவசியமான முறையில் ஹபரை போக்குவதின் இடங்களை இப்ப பார்க்க போகிறோம். அப்ப வாருங்கள், இதுவும் மொத்தம் நான்கு இடங்கள் இருக்கிறது. எத்தனை இடம்? நான்கு இடங்கள். அந்த நான்கு இடங்கள் என்ன என்ன என்பதை இன்று பார்ப்போம். அதை பாருங்கள். அந்த எந்தெந்த இடம்? முதலில் சுருக்கமாக நான்கு இடத்தை கூறிவிடுவோம். முதல் இடம், முன்னாடி உள்ள வார்த்தை சத்தியத்திற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் கொண்டு வந்தோம் என்றால், அதாவது அம்ருக்க இருக்கிறதல்லவா, இது வந்து சத்தியத்திற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. சத்தியம் செய்யும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லி சத்தியம் செய்வார்கள். உன் வயதாகிறது என்னுடைய சத்தியமாக இருக்கிறது, அதாவது உன் வயதின் மீது சத்தியமாக அர்த்தம் நம்ம அர்த்தம், சரியா? அப்ப சத்தியத்திற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ஐமுனுல்லாஹி, எமீனுல்லாஹி, லஅம்ருக, இதுவெல்லாம் வேற எதற்கும் பயன்படுத்த மாட்டார்கள். சத்தியத்திற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. சத்தியம் செய்யும் பொழுதுதான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். அப்படி சத்தியம் அல்லாஹ்வுடைய, அல்லாஹ் மீது சத்தியமாக, அல்லாஹ் மீது சத்தியமாக அர்த்தம், உன் வயதின் மீது சத்தியமாக. அப்படி இதெல்லாம் இந்த அரபியில் இந்த வார்த்தைகள் எல்லாம் எமீனுக்கு மட்டும், சத்தியத்திற்கு மட்டும் பயன்படுத்துவார்கள். அப்படி தெளிவாக சத்தியத்திற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நாம் கொண்டு வந்தோம் என்றால் அதற்கு சபரை கண்டிப்பாக போக்க வேண்டும்.
அதே வேறு வார்த்தைகள் சத்தியத்திற்கும் பயன்படுத்துவார்கள், சத்தியம் அல்லாத மற்றதற்கும் பயன்படுத்துவார்கள். அப்படி ஒரு வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம்? இப்ப கசமுல்லா அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை சாதாரணமாக சத்தியத்திற்கும் பயன்படுத்துவார்கள், சத்தியம் இல்லாததற்கும் பயன்படுத்துவார்கள். அதற்கெல்லாம் கபரை போக்கணும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் சத்தியத்திற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எப்பொழுதும் அதற்கு தான் வரும் என்றால், உதாரணமாக அம்ருக்க, ஐமுனுல்லா, எமீனுல்லாலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வெறும் சத்தியத்திற்கு மட்டும் எப்பொழுதும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அப்ப இந்த மாதிரி வார்த்தைகள் முபத்ததாவாக வந்தால் அதை நாம் யூஸ் பண்ணும் பொழுது, அதை நாம் பயன்படுத்தும் பொழுது அதற்கு சபரை கண்டிப்பாக போக்க வேண்டும். அப்ப உன்னுடைய வயதாகிறது கசமி, என்னுடைய சத்தியமாக இருக்கும் அப்படின்னு அந்த கசமின்ற அந்த என்னுடைய சத்தியமாக இருக்கிறது என்ற அதை போக்கிய வேண்டும். கண்டிப்பாக அந்த கபரை போக்கிதான் இந்த முபத்ததா சத்தியத்தை தெளிவாக வெளிப்படையாக உணர்த்தக்கூடிய இந்த சத்தியத்தின் முபத்ததாவை கொண்டு வர வேண்டும். இதனுடைய கபரை கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? போக்க வேண்டும். இப்ப ரெண்டாவது பாருங்க. இப்ப ரெண்டாவது என்னன்னா, நைல் நதி இல்லை என்றால், அப்ப இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் நான் படிச்சு காட்டிடுறேன், அதுக்கப்புறமா இதோடைய விளக்கம் பாருங்க. லவ்ல நைலு, நைல் நதி இல்லை என்றால் லக்கானத் பிலாதுனா கஃப்ஸ கஃப்ரன், நம்மளுடைய நாடு நம்மளுடைய நாடுகள் கஃப்ரன் வறண்ட காடாக ஆகியிருக்கும். நைல் நதி இல்லை என்றால் நம்மளுடைய நாடு வறண்ட காடாக ஆகியிருக்கும். அப்ப நம்மளுடைய ஊர்கள் என்னவாயிருக்கும்? வறண்ட காடாக இருக்கும். அப்ப நைல் நதி இருக்கு, அதனால வறண்ட காடாக இல்லைன்னு தானே அர்த்தம். உதாரணமா சூரியன் இரு சூரியன் மட்டும் இல்லாட்டி உலகம் அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்ப சூரியன் மட்டும் இல்லாட்டி உலகம் அழிஞ்சிருக்கும் அப்படின்னா அதோட கருத்து என்ன? சூரியன் இருக்கு, அதனால உலகம் அழியாம இருக்கு, அப்படிதானே? அதே போலதான் நைல் நதி இருக்கு, அதனால ஊரெல்லாம் வறண்ட காடாக இல்லாம இருக்கு. அப்ப ஒரு விஷயம் இருக்கு, முதல் முதல் விஷயம் தான் லவ்ல நைலு, நைல் நதி இல்லை என்றால் இப்படின்னு சொன்னோம்னா அப்ப நைல் நதி இருக்குன்னு அர்த்தம். நைல் நதி இருக்கிறனாலதான் நம்மளுடைய ஊரெல்லாம் வறண்ட காடாக ஆகவில்லை அப்படின்ற கருத்து கொடுக்குது. ஆனா சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? நைல் நதி மட்டும் இல்லைன்னா நம்மளுடைய ஊர்கள் எல்லாம் வறண்ட காடாக ஆகியிருக்கும். சரியா? அப்ப நைல் நதி இருக்கிறனால நம்மளுடைய ஊர்ல வறண்ட காடாக இல்லைன்னு அர்த்தம். இது நம்ம சாதாரண வாக்கியத்துல தமிழ்ல கூட பயன்படுத்துவோம்ல, சூரியன் மட்டும் இல்லாட்டி என்னவா இருக்கும்? இந்த உலகமே அழிஞ்சிருக்கும். அதே மாதிரி நான் சொல்றேன், நீ மட்டும் இல்லாட்டி எனக்கு கஷ்ட காலத்துல கடன் மட்டும் நீ கொடுக்காட்டி நான் என்ன செஞ்சிருப்பேன்? ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன், நான் செத்துருப்பேன். அப்ப நீ கடன் கொடுத்துட்ட, நான் என்ன செய்யல, கஷ்டப்படாம இருக்கேன். அப்ப நைல் நதி இருக்கு, என்னுடைய ஊர்கள் எல்லாம் ஆஹ் வறண்ட காடாக மாறாம இருக்கு. இப்ப இது இருப்பதினால் முதலாவது இருக்குன்னு காட்டுது. அது இருப்பதினால் ரெண்டாவது நடக்கல. இப்ப நைல் நைல் என்ற அந்த நதி இருப்பதினால் ஊர் வறண்ட காடாக ஆகுவது என்பது நிகழவில்லை. சூரியன் இருப்பதினால் உலகம் அழிவு அழியும் இப்ப அந்த உலகம் அழியும் என்ற அந்த ஒன்று நடக்கவில்லை. சூரியன் இருப்பதினால் அந்த உலகம் அழியும் என்பது நடக்கவில்லை. அதே போல் நைல் நதி இருப்பதினால் அந்த ஊர்கள் வறண்ட காடாக ஆகிவிடும் என்பது நடக்கவில்லை. அப்போ முதலாவது இருப்பதினால் ரெண்டாவது நடக்கவில்லைன்றதை காட்டுறதுக்கு தான் இந்த லவ்லா வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் வந்தால், முதலாவது இருப்பதினால் ரெண்டாவது நடக்கவில்லை என்ற அர்த்தத்தில் வருவக்கூடிய இந்த லவ்லா வந்தால், லவ்லாவுக்கு பிறகு வரக்கூடிய வார்த்தை ரஃபா வரும். இந்த ரஃபா வந்திருக்கா நைலுக்கு, இந்த ரஃபா வரும். இது முபத்ததாவாக படிக்க வேண்டும். இதோடைய ஹபர் பொதுவாக வர வேண்டும். நைல் இருக்கிறது என்று மட்டும் இல்லை என்றால், இப்ப நைலு மௌஜூதுன்னு அர்த்தம் இங்க. இப்ப லவ்லன் நைலு, நைல் இல்லை என்றால், இப்ப நைல் நைலு நைலாகிறது அப்படின்னு சொல்லிட்டா நிறுத்திட்டா ஹபர் எங்க? ஹபர் வேணும்ல. நைலாகிறது மௌஜூதும் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால், அப்ப நைலனுக்கு நம்ம எப்படி அர்த்தம் வைக்கிறோம்? அதோடைய ஹபரு மௌஜூதுன் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால், இப்ப மௌஜூதுன்றது பொதுவான ஒரு ஹபர். சாதாரணமாக நம்ம இதுக்கு தல்லுக் வைக்கும் பொழுது பொதுவான ஹபர் வைப்போம் அல்லவா? இப்ப ஜைதுன் ஃபித்தாரி, ஸோ உதாரணத்துக்கு ஜைதுன் ஃபித்தாரி நம்ம படிக்கும்போது ஜெய்தாகிறவன் ஃபித்தாரி வீட்டிலே, அவ்வளவுதானே. ஃபித்தாரி வீட்டிலே, அவ்வளவுதான் இருக்குது. இப்ப ஜெய்தாகிறவன் வீட்டிலே, அப்ப எங்க அர்த்தம் ஹபர் எங்க? அது உள்ளுக்குள்ள நம்ம வைப்போம்ல, மௌஜூதுன் பெற்றுக்கொள்ளப்பட்டவனாக இருக்கிறான் இருக்கிறான் அப்படின்னு பொதுவான ஒரு அர்த்தம். மௌஜூதுன் கவுனுன் அப்படின்னு பொதுவான ஹபர் வைக்கக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கிறது. நெயில் மட்டும் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால், நெயில் மட்டும் ஆகியிருக்கிறதாக கவுனுன் வைச்சா, நெயில் மட்டும் ஆகியிருப்பதாக இல்லை என்றால் அப்படின்னு நெயில் இருக்கிறது என்பது அது பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றானு, அப்ப இதோடைய ஹபர் என்பது பொதுவாக நாம் எல்லா இடத்திலும் பயன்படுத்தக்கூடிய மௌஜூ தாலுக்குல நம்ம நிறைய இடத்துல பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொது ஹபராக அத ஹபரை ஆகியிருந்தால் அந்த ஹபரை நாம் கண்டிப்பாக போக்க வேண்டும். ஏன்னா அது இருந்தாலும் இல்லாட்டியான அவனுக்கு அர்த்தம் புரியுதுல. சூரியன் இல்லை என்றால் சொன்னாவே போதும். சூரியன் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் சொல்லணுமா? தேவையில்லை. நைன் இல்லை என்றால் அப்படின்னு சொன்னாவே அர்த்தம் கிடைச்சிருதுல.
நைல் நதி பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் அப்படின்னு சொன்ன அர்த்தம் கிடைக்கும். ஏன்னா அது பொதுவான ஹபர், அது இல்லாட்டியாலும் இருந்தாலும் இல்லாட்டியாலும் அதோடைய அர்த்தம் நம்மளுக்கு சரியா வந்துடும். இப்ப பாருங்க, நைல் நதி பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் அப்படின்னு அர்த்தம் வச்சாலும் நைல் ம நைல் நதி இல்லை என்றால் அப்படின்னு அர்த்தம் வச்சாலும் ஒண்ணுதானே. இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய அந்த ஹபர் அது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் அதை என்ன செஞ்சிடணும், கண்டிப்பா போக்கணும். இந்த ஹபர் என்ன செய்யணும், பொதுவாக இருந்த ஹபரை என்ன செய்யணும், போக்கணும். அதே குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நீங்க ஹபரா கொண்டு வரீங்கன்னா, பொதுவான ஹபர் இல்லாம ஏதாச்சும் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை நீங்க ஹபரா கொண்டு வரீங்கன்னா அந்த வார்த்தையை கண்டிப்பா கொண்டு வரணும். ஏன்னா அப்படி கொண்டு வராட்டி என்னவாயிரும், பொதுவான ஹபர்னு நினைச்சுப்பாங்க. அதனால ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை ஹபரா கொண்டு வந்தால் அதை கண்டிப்பா கொண்டு வரணும். ஆனா மௌஜூதுன்றதுலாம் பொதுவான ஒரு ஹபர், இது சொன்னாலும் சொல்லாட்டியாலும் தெரியும். அதனாலதான் அதை போக்கியிருக்காங்க. போக்குவது அவசியம் ஹபரை. இது ரெண்டாவது இடம். சரியா? இப்ப பாருங்க, ஒரு லவ்லா வருகிறது. அப்ப லவ்லா வந்து எந்த அர்த்தம் கொடுக்கிறது? முதலாவது இருப்பதினால் ரெண்டாவது விஷயம் நிகழவில்லை. நைல் நதி இருப்பதினால் நம்மளுடைய ஊர்கள் வறண்ட காடாக ஆகுவது என்பது நிகழவில்லை. இப்ப இது இருப்பதினால் ரெண்டாவது உண்டாகுவது நிகழவில்லை என்பது காட்டும். ரெண்டாவது லவ்லாக்கு அப்புறமா வரக்கூடியது முபத்ததாவா இருக்கு, அதோடைய ஹபர் பொதுவாக இருக்கிறது. அப்படி பொதுவாக இருந்தால் அதை போக்குவது கட்டாயம். சரியா? இப்ப மூணாவது பாருங்க, குல்லு சதீக்கின், இதுக்கு ஒரு இதுக்கு மட்டும் அர்த்தம் வச்சிடறேன். குல்லு சதீக்கின் ஒவ்வொரு நண்பனும், சதீகுஹு இன்னும் அந்த நண்பனுடைய நண்பனாகிறவன் அப்படின்னு அர்த்தம் வைக்கக்கூடாது. இந்த இன்னும்க்கு முசாஹபத்துடைய அர்த்தம் வச்சீங்கன்னா எப்படி, ஒவ்வொரு நண்பனும் அவனுடைய நண்பனுடன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பனும் ஆகிறவன் முக்கத்தறி நாணி சேர்ந்திருப்பவனாக இருக்கிறார்கள். அப்ப இந்த வாவுக்கு முசாஹபத்துடைய அர்த்தம் நாம பார்த்திருப்போம். வாவுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. அதுல என்னது, முசாஹபத்துடைய அர்த்தமும் கொடுக்கும். முசாஹபத்துடைய அர்த்தம்னா மஅ, மஅவுடைய அர்த்தம் கொடுக்கும். அப்ப ஒவ்வொரு நண்பனும் அவனுடைய நண்பனுடன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பனாகிறவன் முகத்தறினானி சேர்ந்திருக்கிற சேர்ந்திருப்பவர்களாக இருக்கிறார்கள். அந்த ஹபர் போக்கப்பட்டனும் அது கண்டிப்பா போக்கிடணும், வாஜிப். அப்ப அதே போல குல்லு இன்சானின் அமலுஹு, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வேலையுடன் முகத்தறினானி சேர்ந்து இருப்பவனாக இருக்கிறார்கள். இப்போ ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வேலையுடன் சேர்ந்திருப்பவர்களாக இருக்கிறார்கள். வாவுன்றது உடனுடைய அர்த்தம். இப்போ ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய அமலுடன், ஒவ்வொரு நண்பனும் அவனுடைய நண்பனுடன் அப்படின்னு உடனுடைய அர்த்தம் வச்சோம்னா, இந்த வாவுக்கு உடனுடைய அர்த்தம் வச்சால் அதுவும் என்னது, முபத்ததா வந்து அந்த முபத்ததாவுக்கு அடுத்தே வாவ் முசாஹபத்துடைய மஅவுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய வாவ் வந்தால் அதை கபரை கண்டிப்பாக போக்க வேண்டும்.
அவ்வளவுதான் இதோடைய சட்டம். இப்போ முபத்ததாவுக்கு பிறகே முசாஹபத்துடைய வாவு சேர்ந்து வந்தால் அதனுடைய ஹபீரை கண்டிப்பாக போக்க வேண்டும். அடுத்து பாருங்க, கடைசியாக ஒரு விஷயம் இதுல பாருங்க, இஹ்திராமி. இஹ்திராமுன்றது ஒரு மஸ்தர் தானே, இதுதான் கடைசி இடம். இஹ்திராமுன்றது ஒரு மஹ மஸ்தர், அது இலாஃபத்துல வந்திருக்கு. யாவோட என்ன செஞ்சிருக்காங்க, இலாஃபத் செஞ்சிருக்காங்க. அப்ப ஒரு மஸ்தர் முபத்ததாவாக வந்தால், ஒரு மஸ்தர் முபத்ததாவாக வந்தால், அல்லது அக்சருன்றது இஸ்மு தஃலீல், அதுவும் இலாஃபத்துடன் வந்தால், இப்போ ஒரு மஸ்தர் முபத்ததாவாக இலாஃபத்தோட வந்தால், ஒரு இஸ்மு தஃலீல் ஒரு மஸ்தரின் பக்கம் இலாஃபத் செய்து வந்தால், அஹ்சனுன்றது என்னது, ஒரு இஸ்மு தஃலீல். அப்ப இஸ்மு தஃலீல் ஒரு மஸ்தருடனோ, மஸ்தரே சரி மஸ்தரே முஅவ்வல் இருக்கு. இப்ப மஸ்தரே சரி உடனோ அல்ல மஸ்தரே முஅவ்வலுடனோ இலாஃபத்துடன் வந்தார், இல்லாட்டி ஒரு மஸ்தர் முலாஃபிலிஹியுடன் இலாஃபத்துடன் வந்தார். அப்ப மூணு நிலைமை இங்க நம்ம பார்க்கிறோம். ஒரு மஸ்தரா இருக்கணும், இல்லாட்டி இஸ்மு தஃலீலா இருக்கணும். அதாவது எல்லாமே என்னவா இருக்கணும், இலாஃபத்துடைய நிலையில இருக்கணும். மஸ்தரா இருந்தா அது ஏதோ ஒரு இலாஃபத், இஸ்மு தஃலீலா இருந்தா அது எதை பக்கம் இணைச்சிருக்கணும், ஒரு மஸ்தரின் பக்கம் இணைச்சிருக்கணும். அது மஸ்தரே சரீஹ, மஸ்தரே முஅவ்வல் இருக்கு. மஸ்தரே முஅவ்வல் நம்ம படிச்சிருக்கோம். ஒரு முலாரிய நம்ம மஸ்தருடைய மஸ்தரா மாத்தணும்னா அது மஸ்தரே முஅவ்வல். நேரடியாக மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தையை கொண்டு வந்தா அது மஸ்தரே சரி. உதாரணமாக ஹுப்பி இருக்குல்ல, பிரியம் பிரியப்படுதல் அப்படின்னு நேரடியான மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்குது. ஆனா யுரான்றது ஃபேல் மஜ்ஹூல் முலாரி. அப்ப அந்த மா மஸ்தரியா வச்சுட்டு என்ன செய்யறோம், இந்த ஃபேல் மஜ்ஹூல மஸ்தரா மாத்துறோம். அப்ப நேரடியாக இது என்ன கிடையாது, மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்கல. இந்த மா மஸ்தரியா வந்துதான் இந்த முலாரியை என்ன செஞ்சுச்சு, அதை மஸ்தராக அர்த்தம் கொடுக்கக்கூடிய மாத்தியது. அதனால இது மஸ்தரே முஅவ்வல், இது மஸ்தரே சரி. அப்ப இஸ்மு தஃலீல் ஒரு மஸ்தரே முஅவ்வலுடனோ இல்ல மஸ்தர் சரீஹுடனோ சேர்ந்து வருவது, ஒரு மஸ்தர் ஏதோ ஒன்றுடன் என்ன செய்வது, இலாஃபத்தில் வருவது. இப்படி முபத்ததா இருந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி ஹால் வருது. முஹத்தபன், நாலிரன், முஸ்மிரன் என்ன வருது, ஒரு ஹால் வருது. அந்த ஹாலை நம்ம என்ன செய்யறோம்னா, இங்க இந்த முஹத்தபன்றத ஹபரா வச்சா செட் ஆகாது. உதாரணமாக நான் ஒரு மாணவனை மதிப்பதாகிறது, இஹ்திராமி தில்மீத, நான் அந்த மாணவனை மதிப்பதாகிறது. அப்ப நான் ஒரு மாணவனை நான் மதிப்பதாகிறது முஹத்தபுன் படிச்சீங்கன்னா, ஹபரா வச்சு படிச்சீங்கன்னா எப்படி வரும்னா, ஆஹ் ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டதா இருக்கும் அப்படின்னு வச்சா அர்த்தம் வருமா? என்ன, நான் மாணவனை மதிப்பதாகிறது ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டதா இருக்கும் அப்படின்னு சொன்னா, இப்ப மதிப்பதாகிறது ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டது. அப்ப முபத்ததாவுக்கும் ஹபருக்கும் என்னவாகல, செட் ஆகல, ஒரு வாசகம் தெளிவானதாக இல்லை, அப்படிதானே? அப்ப முஹத்தபன் நற்குணம் ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவனாக இருக்கிறான். முஹத்தபுன்னா என்ன அர்த்தம்? ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவனாக இருக்கிறான். நான் அந்த மாணவனை ம- மதிப்பதாகிறது ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவனாக இருக்கிறான் அப்படின்னு வச்சு வைக்க முடியும். ஏன்னா மாணவன் இங்க இஹ்திராம் தான் முபத்ததா. இப்ப முஹத்தபுன்றது எதை குறிக்குது? மாணவனை குறிக்குது. அப்ப முஹத்தபன் இஹ்திராமுக்கு போய் நம்ம என்ன செய்ய முடியாது, ஹபரா வைக்க முடியாது. அப்ப ஒரு ஹாலை நம்மளால ஹபரா வைக்க முடியவில்லை என்றால் அது ஹாலாவே கொண்டு வந்துடணும். அதை என்ன செஞ்சிடணும்? ஹாலாவே கொண்டு வந்து அதோடைய ஹபரை கண்டிப்பாக போக்க வேண்டும். இப்ப என்ன இருக்கும்னா உள்ள நான் மாணவனை மதிப்பதாகிறது ஹாசிலுன் உண்டாகக்கூடியதாக இருக்கும். இதாக்கான முஹத்தபன் அவன் ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவனாக ஆகியிருந்தால் உண்டாகக்கூடியதாக இருக்கும். இப்ப நான் மாணவனை மதிப்பது எப்பதான்? அவன் ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவனாக இருந்தால் உண்டாகும். புரியுதா? அப்ப அப்ப ஒரு மாணவன் எப்ப மதிப்பாங்க? அவன் ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டு நல்லவனாக இருந்தாதான் என்ன செய்வாங்க? மதிப்பாங்க. அதான் சொல்றாங்க, நான் அந்த மாணவனை மதிப்பதாகிறது ஹாசிலும் உண்டானதா இருக்கும். இதா கான முஹத்தபன் அவன் ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவனாக ஆகியிருந்தால் உண்டாகும். இப்ப பாருங்க, ஹாசிலுன்ற அந்த ஹபரையும் போக்கிடணும், இதா கானன்ற அந்த ஷரத்தையும் போக்கிடணும். இங்க மட்டும்தான் என்ன செய்யணும்? ஹாசிலுன்ற அந்த ஹபரையும் போக்குறது அவசியம், இதா கானன்ற அந்த ஷரத்தையும் போக்குறது அவசியம். அது ரெண்டத்தையும் போக்கிட்டு தான் என்ன செய்யணும்? முஹத்தபன்ன நம்ம ஹாலா கொண்டு வரணும், ஹபர் ஹாசிலுன்ற ஹபரை போக்கிடணும். அப்ப புரிஞ்சிருச்சா? ஒரு மஸ்தர் முபத்ததாவாக வந்து பின்னாடி வரக்கூடிய ஹால ஹபராக்க முடியல. முஹத்தபுன் நம்ம ஹபரா படிச்சோம்னா ஆஹ் இந்த முபத்ததாவுக்கு இது ஹபரா வர்றது என்னவாகாது, தோதுவாக படாது. இப்ப ஹாலாவே கொண்டு வாங்க. அப்ப ஹாலை கொண்டு வந்துட்டு உள்ளுக்குள்ள ஹாசிலுன்ற ஹபரை கண்டிப்பா மறைக்கணும். இந்த ஹாலை முபத்ததா ஹபராக ஆக்கவில்லை என்றால் அந்த ஹாலை ஹாலாக படித்து முபத்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டும். சரியா? அப்ப அததான் இங்க நாம் பார்க்கிறோம். சரியா? இன்னொன்னு பாருங்க, இது கூட நான் ஒரு தடவை விளக்கிடுறேன். அக்ஸர் ஹுப்பி ஜஹ்ர, நான் பூவை அதிகம் விரும்புவதாகிறது நாதிரன், அது நன்கு செழுமையாக இருக்கும் நிலையிலாய் இருக்கும். அப்படின்னா ஹாசிலுன் இதாக்கான நாதிரன், அது செழுமையாக இருந்தால் உண்டாகக்கூடியதாக இருக்கும். நான் அந்த பூவை அதிகம் விரும்புவதாகிறது, அது செழுமையாக இருந்தால் உண்டாகக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் வைக்க முடியும். இப்ப நேரடியா நாதிருன் படிச்சா என்னவாகும்? நான் அந்த பூவை விரும்புவது அதிகம் விரும்புவதாகிறது செழுமையாக இருக்கிறது. இப்போ விரும்புறது செழுமையா இருக்குன்னு வைக்க முடியுமா? அந்த பூ தானே செழுமையா இருக்குன்னு வைக்க முடியும். நான் அந்த பூவை அதிகம் விரும்புவதாகிறது செழுமையா இருக்கு. அப்ப விரும்புறது ஆகிறது செழுமையா இருக்கா? இல்ல இல்ல, பூ தானே செழுமையா இருக்கு. அப்ப அப்படி அர்த்தம் வச்சா தப்பா வந்துடும். இப்போ அதான் சொல்லணும், ஹாசிலுன்றதை வச்சுட்டு இதாக்கானன்றதையும் ஆஹ் இதாக்கான நாதிரன், இப்ப செழுமையாக இருந்தால் உண்டாகக்கூடியதாக இருக்கும்னு நம்ம அர்த்தம் வைக்கணும். சரியா? இப்ப வாருங்கள், இதோடைய உதாரணங்களை இன்று படித்து விடுவோம். தொடர்ந்து அடுத்த பாடத்தில் இதோடைய பஹசி நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து பார்ப்போம். வாருங்கள், இன்று மூன்றாவது, இப்ப மூன்றாவது பாடம் முபத்ததா ஹபர் என்ற பொது தலைப்பில் மூன்றாவது பாடத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். மூன்று, மவாலிஉ ஹதுஃபில் ஹபரி உஜூபன், அவசியமான முறையில் ஹபரை போக்குவதின் இடங்கள். அல் அம்சிலத்து, உதாரணங்கள். ஹம்சா முதலாவது பகுதி. ல அம்ருக்க, உன்னுடைய வயதாகிறது என்னுடைய சத்தியமாய் இருக்கும். அந்த ஹபர் போக்கப்பட்டிருக்கு. எதுக்கு நம்ம முன்னாடி விளக்கம் சொல்லிட்டோம். ஆஹ் அடுத்து பாருங்க, அதுக்கப்புறமா என்ன போட்டிருக்கு? ல அஹ்லிசன்ன லகல் உத்த, உனக்கு பிரியத்தை நான் தூய் நிச்சயமாக தூய்மையாக்குவேன். உனக்கு பிரியத்தை நான் என்ன செய்வேன்? நிச்சயமாக தூய்மையாக ஆக்குவேன். ஐமனுல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக. அப்ப ஐமனுல்லான்றது சத்தியத்தை தான் காட்டும். ஐமன் ஐமுனுல்லாஹி கஸ்மீன் வரணும். அந்த கஸ்மீன்றது போக்கப்பட்டுருச்சு. ஆமா, சாதாரணமா என்ன சொல்லணும்? அல்லாஹ் மீது சத்தியமாக. ல அஷ்குரன்னல் முன்இம, அப்ப ல அஷ்குரன்னல் முன்இம, அப்ப உபகாரம் செய்தவருக்கு நிச்சயமாக நான் நன்றி செலுத்துவேன். அல்லாஹ் மீது சத்தியமாக உபகாரம் செய்தவருக்கு நிச்சயமாக நான் ஆஹ் உதவி உதவி நன்றி செலுத்துவேன். எமீனுல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக. ல உன்சிஃபன்னல் மதுலூம, அநீதம் இழைக்கப்பட்டோருக்கு நான் நீதமாக நடப்பேன். நிச்சயமாக நான் அநீதம் இழைக்கப்பட்டவருக்கு நீதமாக நடப்பேன். அடுத்து பாருங்க, ரெண்டாவது, லௌலன் நைலு, நைல் நதி மட்டும் இல்லை என்றால், இப்ப கபர் போக்கப்பட்டிருக்கு, நைல் நதி பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் லகாலத் லகானத் பிலாதுனா, நம்மளுடைய ஊர்கள் கஃப்ரன் வறண்ட நிலமாக ஆகியிருக்கும். அடுத்து லௌலா அமலுன் ஃபி ஷபாபி, லௌலா அமலுன் ஃபி ஷபாபி, வாலிபம், ஷபாப்னா எதை குறிக்கிறது? வாலிபம். இப்ப இளைஞர்கள், இளைஞர்களிடத்தில் நம்பிக்கை மட்டும் இல்லை என்றால், அப்படின்னா இளைஞர்களிடத்தில் நம்பிக்கை மௌஜூதுன் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் லயஇசுனா நாம் நிராசை அடைந்திருப்போம். லயஇசுனா நாம் நிராசை அடைந்திருப்போம். லௌலல் இப்திகாரு ஆக்கங்கள், புதிய புதிய ஆக்கங்கள் மட்டும் இல்லை என்றால், மௌஜூதுன் புதிய புதிய ஆக்கங்கள் கண்டுபிடிப்புகள் மட்டும் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இல்லை என்றால் மா தகத்தமல் இன்சானு மனிதன் முன்னேறி இருக்க மாட்டான். அப்ப இதுக்கெல்லாம் அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள் அடுத்து பார்ப்போமா. ஜீம், இதுதான் மூன்றாவது பகுதி. இப்ப மூன்றாவது பகுதி பாருங்க. குல்லு சதீகின் வ சதீகுஹு, ஒவ்வொரு நண்பனும் அவனுடைய நண்பனுடன் சேர்ந்திருக்கிறான். அது போக்கப்பட்டது. சரியா? குல்லு இன்சானின் அமலுஹு, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய செயலுடன் சேர்ந்திருக்கிறான். அது போக்கப்பட்டிருக்கு. குல்லு அமலின் வ ஜஸாஉஹு, ஒவ்வொரு செயலும் அந்த செயலின் கூலியுடன் சேர்ந்திருக்கிறது. அது போக்கப்பட்டிருக்கு. சரியா? அப்ப அது போக்குறது அவசியம், கண்டிப்பாக போக்கணும். அதனால போத்திருக்கு, போக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, தால் நாலாவது பகுதி. இஹ்திராமி தில்மீத, நான் அந்த மாணவனை மதிப்பதாகிறது ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவனாக அவன் ஆகியிருந்தால் ஹாசிலுன் உண்டாகும். அது ஹாசிலுன் தான் போக்கப்பட்டிருக்கு, உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. ஒழுக்கம் கற்பிக்கப்பட்டவனாக அவன் ஆகியிருந்தால் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. அது போக்கப்பட்டிருக்கு. சரியா? அக்ஸரு ஹுப்பி ஸஹ்ர, அந்த பூவை நான் விரும்புவது அதிகமானதாக இருக்கிறது, அதிகம் விரும்புவதாகிறது அர்த்தம். அப்ப நான் அந்த பூவை அதிகம் விரும்புவதாகிறது ஹாசிலும் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. அது செழுமையாக ஆகியிருந்தால் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. சரியா? அஹ்சனு மாயுரல் புஸ்தானு, அந்த தோட்டம் காணப்படுவதில், மாயுரானா என்னது? காணப்படுவதில் மிகவும் அழகானதாகிறது. அந்த தோட்டம் காணப்படுவதில் மிகவும் அழகானதாகிறது. முஸ்மிரன் ஆஹ் ஹாசில் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. இதாக்கான முஸ்மீரன் அப்படின்னு வரும். சரியா? அதாவது பழம் தரக்கூடிய நிலையில் அது ஆகியிருந்தால் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அந்த தோட்டம் காணப்படுவதில் மிகவும் அழகானதாகிறது. அது பலன் தரக்கூடிய நிலையில் ஆகியிருந்தால் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. அப்ப பலன் தரக்கூடிய நிலையில் அந்த தோட்டம் ஆகியிருந்தால் ஆஹ் மிகவும் அழகானதா இருக்குன்னு சொல்ல வராங்க. சரி, அப்ப தோட்டம் காணப்படுவதில் மிகவும் அழகானது எப்போதான்? ஹாசிலும் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது, பலன் தரக்கூடிய நிலையில் அந்த தோட்டம் ஆகியிருந்தால். அப்ப இதுக்கு அர்த்தம் பார்த்தாச்சு. இதுல ஹாசிலுன்ற ஹபர் போக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் மௌஜூதுன்ற ஹபர் போக்கப்பட்டிருக்கு பால ஃபுல்லா. அதே போல ஜீம்ல ஃபுல்லா முகத்தரி நானின்ற அந்த ஹபர் போக்கப்பட்டிருக்கு. முதலாவதுல கசமின்ற ஹபர் போக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துலயும் கசமின்னு வரும், அது போக்கப்பட்டிருக்கு. வாருங்கள், தொடர்ந்து அதோடைய பஹஸை அடுத்த பாடங்களில் நாம் தொடர்ந்து காண்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை நன்கு விளங்குவதற்கும் இன்னும் அதன்படி நாம் அமல் செய்வதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.